அடுத்த பிரதமர் அமித்ஷாவா? பாஜகவை விட்டு விலகும் ஜே பி நட்டா, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக இருந்து வருகிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எனினும் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகியோரின் ஆதரவுடன் மோடி பிரதமராக தொடர்ந்து இருக்கிறார். தற்போது அவர் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வயதாக நெருங்கி கொண்டிருக்கிறார். இதற்கிடையே அடுத்த மக்களவை தேர்தலில் மோடி பிரதமர் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. அடுத்த தேர்தலுக்குள் பாஜக அடுத்த தலைமையை நோக்கி நகர்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மோடிக்கு பிறகு பாஜகவின் அடுத்த பிரதமர் வேட்பாளராக யாரை தேர்வு செய்யலாம் என இந்தியா டுடே பத்திரிகை முழு சர்வே நடத்தியுள்ளது. அதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மோடிக்கு பிறகு பாஜகவின் தலைவராக பொருத்தமானவர் என இருபத்தி ஐந்து சதவீத மக்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். அதில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு இரண்டாவது இடம் கிடைத்துள்ளது. இவருக்கு பத்தொன்பது சதவீத மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தென்னிந்தியாவில் யோகி ஆதித்யநாத்துக்கு பெருமளவில் வரவேற்பு இல்லை. சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் யோகி ஆதித்யநாத்துக்கு ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்ததும் கவனத்தில் கொள்ள வேண்டியதக்கது. அதாவது மூன்றாவது இடத்தில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உள்ளார். இவருக்கு பதிமூணு சதவீத மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது. மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சவுகான் ஆகியோருக்கு அடுத்தடுத்த இடங்கள் உள்ளன. இந்த நிலையில்தான் பாஜகவின் மூத்த தலைவர் அமித்ஷாவை அடுத்த பிரதமராக ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அமித்ஷாவுக்கும் ஜே பி நட்டாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துள்ளது. இவர்களுக்குள் பலமுறை மோதல்களும் நடைபெற்று வந்துள்ளது. இதனால் அமித்ஷாவை பிரதமராக்கினால் ஜே பி நட்டா பாஜகவிலிருந்து விலகுவதற்காக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த இருவருக்குள் கருத்து வேறுபாடுகள் பாஜக கட்சிக்குள்ளே இருப்பதால் ஜே பி நட்டா பாஜகவில் இருந்து விலகுவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.